தரம் 12 பொருளியல், உயர்தர பொருளியல், தேர்ச்சி மட்டம் 1-2. பொருள்கள் சேவைகளின் கொள்வனவு மூலம் தேவைகளும் விருப்பங்களும் திருப்தி செய்யப்படும் முறை. இதிலே மனித தேவைகளுக்கும் விருப்பங்களுக்கும் இடையிலான வேறுபாடுகள், பொருளாதார பண்டமும் பொருளாதாரம் இல்லாத பண்டமும், பொருளாதாரம் அல்லா பண்டங்கள் பொருளாதார பண்டங்களாக மாற்றமடையும் முறை, வளங்களை பொருளாதார வளங்கள் பொருளாதாரம் அல்லாத வளங்கள் என வகைப்படுத்துதல், இயற்கை வளங்களை மீள உருவாக்கக்கூடிய வளங்கள் மீள உருவாக்க முடியாத வளங்கள் என வகைப்படுத்துதல் ஆகிய தலைப்புகளில் இன்று கற்க உள்ளோம். சூரிய ஒளி, காற்று, மழைநீர், வழி, புத்தகம், சாக்லேட், பனிஸ், சப்பாத்து, நிலம், உழைப்பு, மூலதனம், முயற்சி என்பன மனித தேவையை பூர்த்தி செய்தலுக்கான வளங்களாகும். பொருள்கள் அல்ல, வளங்களாகும். மனிதன் உயிர் வாழ்வதற்கு அவசியமான விடயங்கள் தேவைகள் என கூறப்படும். உணவு, உடை, உறையுள் என்பன தேவைகளாகும். இவை அடிப்படை தேவைகள் எனவும் குறிப்பிடப்படும். இன்னும் தேவைகள் உள்ளன. தேவைகளை நிறைவேற்றும் பல்வேறுபட்ட வடிவங்கள் விருப்பங்களாகும். உணவு என்பது ஒரு தேவை. அத்தேவையை பூர்த்தி செய்தலுக்கான வடிவங்கள் சோறு, பான், இடியப்பம், ரொட்டி போன்றவையாகும். தேவைகள் பெரும்பாலும் உயிர் வாழ்வதற்கு அவசியமானவையாகும். தேவைகள் உயிரியல் காரணிகளுடன் பெரும்பாலும் தொடர்பட்டிருக்கின்றன.
விருப்பங்கள் பாரம்பரியம், சம்பிரதாயம், கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள் என்பவற்றுடன் தொடர்புடையனவாகும். ஒருவர் உணவுக்கு இறைச்சி விரும்புவார், மற்றொருவர் இறைச்சியை பார்க்கவே விரும்ப மாட்டார். தேவைகள் வரையறுக்கப்பட்டவையாகும். உணவு, உடை, உறையுள் என்பன அடிப்படை தேவைகளாகும். இவை தவிர சமூகத்தில் வாழ்வதற்கு மிக அவசியமான வேறு சில தேவைகளும் உள்ளன. கல்வி, சுகாதாரம், தொடர்பாடல், போக்குவரத்து என தேவைகளை எண்ணி குறிப்பிடக்கூடிய சில தேவைகள் மட்டுமே உள்ளன. விருப்பங்கள் அப்படியல்ல, வரையறுக்கப்படாதவை, எண்ணில் அடங்காதவை. தேவைகள் காலத்துக்கு காலம் ஏற்ப மாற்றமடையாதிருப்பதுடன் விருப்பங்கள் காலத்துக்கு ஏற்ப மாற்றமடையும். தேவைகள் பொதுவானவையாக இருக்கின்றன. சாதி, சமயம், இனம், சிறுவர், குழந்தை என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் உணவு தேவை. ஆனால் விருப்பங்கள் அப்படியல்ல. தேவைகள் காலத்துக்கு காலம் மாற்றம் அடையாதிருக்கும். விருப்பம் காலத்துக்கேற்ப மாற்றமடையும். உணவு தேவை. நீர் குளிரான காலங்களில் சூடான நீர் தேவைப்படும். சூடான நீரை விரும்புவார்கள், குடிப்பதற்கும் குளிப்பதற்கும். ஆனால் வெப்ப காலங்களில் மாறாக குளிர்பானங்களை விரும்புவார்கள். குளிர்பானம் அப்போது விருப்பம். விருப்பம் காலத்துக்கேற்ப மாறுபடும். சாதி, சமயம், இனம், சிறுவர், குழந்தை என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் உணவு தேவை. ஆனால் விருப்பங்கள் அப்படி இல்லை. குழந்தைகளுக்கு பால் தான் விருப்பம். பெரியவர் ஒருவருக்கு இடியப்பம் விருப்பம், மற்றொருவருக்கு தோசை விருப்பம். அது விருப்பம் ஆளுக்காள் வேறுபடும்.
நிரம்பலில் அருமைத்தன்மை காணப்படும் பண்டங்கள் பொருளாதார பண்டங்களாகும். அவற்றை காசு கொடுத்தே வாங்க வேண்டும். அருமையான பண்டங்களுக்கு விலை இருக்கும். புத்தகம், பேனை, அரிசி, மா போன்றவை பொருளாதார பண்டங்களாகும். பொருளாதார பண்டங்களுக்கு வளச்செலவும் அமையச் செலவும் காணப்படும். அமையச் செலவு என்பது மற்றொரு மிக முக்கியமான பொருளை இழந்து செய்கின்ற செலவாகும். அதுவே விலையாகும். மனிதர்கள் தலையீடு செய்து காரணிகளை ஒன்றிணைத்து உற்பத்தி செய்வதால் பெறப்படுவது பொருளாதார பண்டம். பொருளாதார பண்ட உற்பத்தியில் அருமையான வளங்கள் பயன்படுத்தப்படுவதனால் அவற்றுக்கு விலை காணப்படும். பொருளாதார பண்டங்களுக்கு தெரிவு பிரச்சனையும் காணப்படும். இதை வாங்குவதா அதை வாங்குவதா என தெரிவு செய்தே வாங்க வேண்டியிருக்கும். ஒன்றை வாங்குவதற்காக மிக விருப்பமான மற்றொன்றை இழக்க வேண்டியிருக்கும். இதுதான் அமைய செலவென குறிப்பிடப்படுகிறது. பொருளாதார பண்டங்களை ஒருபோதும் பொருளாதாரம் அல்லாத பண்டங்கள் என குறிப்பிட முடியாது. விருப்பத்துக்குரிய பண்டம் ஆளுக்காள் வேறுபாடு கொண்டதாக அமையும். ஒருவருக்கு இடியப்பம் விருப்பம், மற்றொருவருக்கு தோசை விருப்பம், குழந்தைக்கு பால் தான் விருப்பம். விருப்பங்களை பொருள் சார்ந்த பௌதிக விருப்பங்கள் எனவும் பொருள் சாராத உளரீதியான விருப்பங்கள் எனவும் வகைப்படுத்த முடியும். அன்பு, அரவணைப்பு என்பது எல்லோருக்கும் உரிய ஒரு உளவியல் தேவை. இதனை நீங்கள் மறக்க மாட்டீர்கள். இது உளஞ்சார்ந்த தேவையாகும். இது தாயிடமிருந்தோ தந்தையிடமிருந்தோ மனைவியிடமிருந்தோ கணவனிடமிருந்தோ வேறு யாரிடமிருந்தோ எதிர்பார்க்கப்படுவது. இதற்கான விருப்பம் வார்த்தை பிரயோக எதிர்பார்ப்பு அல்லது நடத்தை பிரயோக எதிர்பார்ப்பாகவே இருக்கும்.
பௌதிக பொருட்கள் மூலமாகவும் இந்த உளத்தேவை பூர்த்தி செய்யப்படலாம். பொருளியல் பொருளில் பொருள்கள் சேவைகளின் கொள்வனவு மூலம் தேவைகள் திருப்தி செய்யப்படும். பொருளியலில் பொருள்கள் சேவைகளின் கொள்வனவு மூலம்தான் தேவைகள் திருப்தி செய்யப்படும். பொருள்கள் சார்ந்த மனித விருப்பங்கள் பொருள்கள் மூலமே நிறைவேற்றப்படும். நேர்கணிய திருப்தி, அதாவது பயன்பாடுடைய எந்த ஒரு பொருளும் பொருளியலில் பண்டமாக கருதப்படும். பயன்பாடுடைய திருப்தி, கணிய திருப்தி கொண்ட எந்த ஒரு பொருளும் பொருளியலில் பண்டமாக கருதப்படும். பொருள்களையும் சேவைகளையும் இரண்டையும் சேர்த்துத்தான் பண்டம் என குறிப்பிடுகிறோம். சேவைகளும் மனித விருப்பங்களை திருப்தி செய்கின்றன. மனித தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றும் பண்டங்கள் இலவச பண்டம் அல்லது இயற்கை பண்டம் அல்லது செலவில்லா பண்டம், பொருளாதாரம் அல்லா பண்டம் என குறிப்பிடுவோம். இலவச பண்டம், இயற்கை பண்டம், செலவில்லா பண்டம், பொருளாதாரம் இல்லா பண்டம் என்று எப்படி சொன்னாலும் ஒன்றுதான். அது இலவச பண்டகம். பூச்சிய விலையில் எல்லையற்ற நிரம்பலை கொண்ட பண்டமாகும். அதாவது விலையே இல்லாமல் இலவசமாக எவ்வளவும் கிடைக்கும். இயற்கையிலிருந்து கிடைக்கும் காற்று, நீர், சூரிய ஒளி, அன்பின் வெளிப்பாடு என்பவற்றை குறிப்பிடலாம். இவை பொருளாதாரம் அல்லாத பண்டங்களுக்கு உதாரணங்களாகும். ஆனால் பொருளாதாரம் அல்லாத பண்டங்கள் பொருளாதார பண்டங்களாக மாற்றம் அடையும். இதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. கடலுக்கு அடியில் பயணம் செய்பவர் ஒட்சிசனை கொண்டு செல்லுதல் வேண்டும். ஒரு நோயாளிக்கு காற்றை இயல்பாக சுவாசிக்க முடியாத போது ஒட்சிசனை பெற்றுக் கொடுக்கிறார்கள். ஒட்சிசன் பொருளாதார பண்டமாகும்.
சூரிய வெளிச்சத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட மின்சாரம், போத்தலில் அடைக்கப்பட்ட நீர் என்பன பொருளாதார பண்டமாகும். இந்த சந்தர்ப்பங்களில் காற்று, அதாவது ஆக்சிஜன், சூரிய ஒளி, மின்சாரம், நீர், போத்தலில் அடைக்கப்பட்ட நீர் ஆகியன பொருளாதார பண்டங்கள். ஆனால் இவை மனித செயற்பாடுகளினால் ஆக்சிஜன், மின்சாரம், போத்தலில் அடைக்கப்பட்ட நீர் என பொருளாதார பண்டமாக மாற்றம் பெறுகின்றன. இதற்காக வளங்களுக்கான செலவு ஏற்படுகிறது. உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்தப்படும் எல்லா உள்ளீடுகளும் வளங்கள் என்று அழைக்கப்படும். உள்ளீடுகள் என்னும் போது அது இயற்கை வளங்களை மட்டும் குறிப்பதில்லை. குறிப்பிட்ட ஒரு பொருளை உற்பத்தி செய்வதற்காக எல்லா வளங்களும் உள்ளீடுகளாகும். வளங்கள் இரு வடிவங்களில் அமையும். அவை பொருளாதார வளங்கள், பொருளாதாரம் அல்லாத வளங்கள் என பார்த்தோம். வளங்கள் பொருளாதார வளங்கள், பொருளாதாரம் அல்ல வளங்கள் என வேறுபடுத்தி பார்க்கின்ற போதிலும் உள்ளீடுகள் என்னும் போது பொருளாதாரம் அல்லாத வளங்களும் பொருளாதார வளங்களும் ரெண்டும் உள்ளடங்கும். மூலப்பொருட்கள் மட்டுமன்றி காற்று, நீர், சூரிய ஒளி போன்றவையும் உள்ளீடுகளாக பயன்படுத்தப்படுகின்றன. சமூகத்தின் எல்லையற்ற விருப்பங்களுடன் ஒப்பிடுகையில் நிரம்பல் வரையறுக்கப்பட்ட, அதாவது அருமைத்தன்மையை கொண்ட வளங்கள் பொருளாதார வளங்களாகும். அருமைத்தன்மையானது பொருளாதார வளங்களுக்குரிய முக்கிய பண்பாக காணப்படுவதால் பொருளாதார வள பயன்பாட்டின் போது அமைய செலவு தோன்றும். பயன்படுத்தப்படும் நிலத்துண்டு, எரிபொருள் இயற்கையினால் இலவசமாக வழங்கப்பட்டவை. ஆனால் அவற்றை மனித தேவையுடன் ஒப்பிடும்போது பற்றாக்குறையாக இருக்கின்றது. இதனால் அவை அருமையான பண்டங்கள் எனப்படுகின்றன.
அவற்றை பெற அமை செலவு உள்ளது. அதாவது அவற்றை விலை கொடுத்தே கொள்வன செய்ய வேண்டும். இயற்கையால் வழங்கப்பட்ட போதிலும் அவற்றுக்கு விலை கொடுக்க வேணும். அமை செலவு அற்ற உற்பத்திக்காக பயன்படுத்தக்கூடிய அருமையற்ற வளங்கள் பொருளாதாரம் அல்லாத வளங்களாகும். உற்பத்தி செயற்பாட்டுக்கு பயன்படுத்தப்படும் இவ்வாறான இயற்கையினால் பெறப்பட்ட வளங்கள் இயற்கை வளங்களாக கருதப்படும். இயற்கை வளங்கள் இருவகைப்படும். ஒன்று மீள உருவாக்கக்கூடிய வளங்கள், அதாவது புதுப்பிக்கக்கூடிய வளங்கள். ரெண்டு மீள உருவாக்க முடியாத வளங்கள், அதாவது புதுப்பிக்க முடியாத வளங்கள். காட்டு வளம், காட்டில் மரம் செடி மிருகங்கள் இது. மீன் வளம், கடலில் இருக்கிற மீன், பாறை மீன், சூர மீன், கீரி மீன், நெத்தலி மீன் என்பன ஆற்றில் இருக்கிற மீன்கள். பயன்பாடு காரணமாக இவை குறைவடைகின்றன, இல்லை என்று சொல்ல முடியாது. பெருமான தேய்வுக்கு உட்படுகின்றன. ஆனால் காட்டினை மீண்டும் வளர்த்துக் கொள்ளலாம், மீன்களையும் அதே போல வளர்த்துக் கொள்ளலாம். இவை புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் எனப்படும். ஆனால் எரிவாயு, ரத்தினக்கல், நிலக்கரி போன்றவை இயற்கை வளங்கள் தான். இவையும் இயற்கை வளங்கள் தான். காட்டு வளங்கள், மீன் வளங்கள் போல இதுவும் இயற்கை வளங்கள் தான். ஆனால் எரிவாயு, இரத்தினக்கல், நிலக்கரி போன்றவற்றை நாம் வளர்க்கவோ உருவாக்கவோ முடியாது. அவை மனித பயன்பாட்டினால் அருகுகின்றன, குறைவடைகின்றன. அவை எதிர்காலத்தில் அற்று போகலாம், இல்லாது போகலாம். இதனால் உருவாக்க முடியாத, மீள ஆக்கிக்கொள்ள முடியாத இந்த இயற்கை வளங்களை மிகவும் பாதுகாப்பாக பயன்படுத்துவது அவசியமாகும். எதிர்கால பரம்பரையினருக்காகவும் இவற்றை ஒதுக்குதல் அவசியமாக உள்ளது. அதாவது நிலைபெறான அபிவிருத்தி என்று சொல்லுவாங்க.
இன்று மட்டும் மக்கள் சிறப்பாக வாழ்வதில்லை, எதிர்கால மக்களும் சிறப்பாக வாழ வேணும். அதான் நிலையான அபிவிருத்தி. எதிர்கால வாழ்க்கைக்கும் வளங்களை மீதப்படுத்துகின்ற நிலைபேறான அபிவிருத்திக்கு புதுப்பிக்க முடியாத வளங்களை மிக கவனமாக பயன்படுத்துவது அவசியமாகும். புதுப்பிக்கக்கூடிய வளங்களை புதுப்பித்துக் கொள்ளலாம், காடுகளை வளர்த்துக் கொள்ளலாம், மீன்களை வளர்த்துக் கொள்ளலாம். புதுப்பிக்கக்கூடிய வளங்களை உருவாக்கி கொள்ளலாம். ஆனால் உருவாக்க முடியாத, புதுப்பிக்க முடியாத வளங்களை மிக கவனமாக பேணுவது அவசியமாகும். இயற்கை தந்த வளங்களை என எல்லையற்று பயன்படுத்துவதனால் உள்நாட்டில் மட்டுமன்றி, இப்போது மட்டுமன்றி எதிர்காலத்திலும் சர்வதேச ரீதியாகவும் பெருமளவிலான பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். வளிமண்டலம் வெப்பம் அடைய முடியும், உயர்வடைய முடியும் வெப்பநிலை. பனிக்கட்டி உருகி கடல் மட்டம், நீர்நிலைகள் உயர்ந்து கடலில் நாடுகள், நகரங்கள் மூழ்க முடியும். ஓசோன் படலத்தில் துவாரம் ஏற்படுவதனால் வெப்பம் உயர்வடைந்து நோய்கள் அதிகரித்து மக்களும் முதியவர்கள் என்னை போன்றவர்கள் இறந்து விட முடியும். வறட்சியை எதிர்நோக்கல், இதனால் பயிர்ச்செய்கை பாதிக்கப்படும், நோய்கள் அதிகரிக்கும், வெள்ளம் போன்ற இயற்கை அழிவுகள், நிலச்சரிவுகள் மூழ்க முடியும். காலநிலையில் பாதக மாற்றங்கள் தோன்றுதலை தவிர்த்துக் கொள்வதற்கு இயற்கை வளங்களை பாதுகாப்பாகவும் மிகவும் முக்கியமாகவும் பயன்படுத்த வேண்டும் என பல் திசையிலிருந்தும் அறிஞர்களால் எச்சரிக்கை விடப்படுவதை எல்லோரும் அறிவோம்.